நமச்சிவாய. பிரதோஷ வழிபாடு. நானும் தான் எத்தனையோ தடவை பிரதோஷத்துக்கு போகிறேன், நானும் எல்லா மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி பார்க்குறேன். ஆனால் என் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரதோஷ வழிபாடை எப்படி பண்ணணும், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரதோஷத்தில் நம்ம எப்படி வழிபாடு பண்ணால் நம்ம வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பூரணத்துவம் பெறும். பூரணத்துவம்னா முழுவதுமாக நமது வழிபாடு இறைவனை போய் சேரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளை ஒரு வீடியோவாக பதியலாம் அப்படின்னு இறைவன் திருவுள்ளத்தால் இந்த வீடியோ பதிகிறோம். முதல்ல எந்த ஒரு வழிபாடு நம்ம செய்வதாக இருந்தாலும் அந்த வழிபாட்டுக்கு நம்ம போகிறோம், இதில் எனக்கு பூரணமான ஒரு பலன் கிடைக்கும், என் பிரச்சனைகள் தீரும். அதுலேயும் பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கிற வழிபாடுகள்லேயே மிக சிறந்த ஒரு வழிபாடாகும். அதுலேயும் மிக மிக சிறந்த ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிற சனி மகா பிரதோஷ தினத்தில் அன்னைக்கு நம்ம வழிபடுற வழிபாடாகும். அப்போ இந்த வழிபாடை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. விரதம் அப்படின்றத எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் அன்னைக்கு வெறும் வயிறாக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் வயிறு நம்ப சாப்பிடாம கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்றது ஒரு ரீசனையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வயிறு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நமது உடற்கூறுடைய அமைப்பு என்ன ஆகும்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடை செமிக்கிறதுல தான் நம்மளுடைய கவனம் முழுவதுமாக, நம்ம உடலுடைய ஒத்துழைப்பு, உடலுடைய வேலை ஃபுல்லாகவே நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை செரிமானம் பண்ணி அதை சக்தியாக பிரிக்கிறதுல மட்டுமே உடல் ஈடுபட்டு கொண்டிருக்கும். அப்போது நீங்கள் என்னதான் இறைவனை குறித்து வேண்டுனாலும் கொண்டாலும் அது அதற்கு உடலுடைய ஒத்துழைப்பு முழுவதுமாக கிடைக்காது. அப்போ முதல்ல பிரதோஷம்னு அப்படி சொல்லும்போது விரதம் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் விரதமாக இருக்கணும் அப்படின்னம்னா, வயிறு காலியாக இருக்கணும். இல்லைன்னா வயிறில் ஒரு நீராகாரம் போல் ஈஸியாக செரிமானம் பண்ணக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இந்த உடலுடைய பங்களிப்பு அந்த செரிமானத்துக்கு குறைவாக இருக்கும். அப்போது புத்தி எதை சொல்கிறதோ அதை மனம் முழுவதுமாக ஈடுபடும். அப்போது நம்ம வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த விஷயம் முழுவதுமாக அடையாது. காரணம் என்னென்னா, நம்ம உடல் கூறு வேறு விதமாக இயங்கி கொண்டிருக்கும். மனம் நீ இறைவனை என்னென்ன இன்னைக்கு நினச்சா நல்லது அப்படி இப்படின்னு மனசை நம்ம டைரக்ட் பண்ணிட்டே இருப்போம். ஆனால் உடல் ஒத்துழைக்காது. அதுவே அன்று நம் விரதமாக இருக்கும்போது நமது உடல் முழுவதுமாக ஒத்துழைக்கும். அது இல்லாமல் நீங்கள் அந்த விரதமாக இருந்து கொண்டு நீங்கள் ஜெபிக்கக்கூடிய மந்திரங்கள் இருக்குல்ல, அதாவது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்கிற மந்திரமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தோன்றுகின்ற சிவாய நம ஏதோ ஒரு மந்திரம். ஏன்னா இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது முழுவதும் நீங்கள் மற்ற நாளில் நீங்கள் நாம ஜபம் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய நாம ஜபத்தை நீங்கள் செய்யாட்டி கூட இந்த பிரதோஷ தினத்தன்று நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அந்த நாமத்திற்கான பலன் மிக அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த அதிகமாக கிடைப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் நாமத்தை ஜெபிக்கும்போது அந்த நாமத்தை தான் நீங்கள் உணவாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். இப்போ நமச்சிவாய அப்படின்னு நீங்கள் வெளியில் சொல்லிட்டு திருப்பி நீங்கள் மூச்சை வாங்கும்போது நீங்கள் விட்ட அந்த நமச்சிவாய மந்திரத்தையே திருப்பி நீங்கள் உள்ளே வாங்குவீங்க. அப்படி விட்டு உள்ளே வாங்க, விட்டு உள்ளே வாங்க, உள்ளே வாங்கன்னு திருப்பி திருப்பி நம்ம வரும்போது இந்த உணவே நம்ம சாப்பிட்ட உணவாக இந்த மந்திரமே நமக்குள்ளே போய் உணவாக மாறும். அப்போ அந்த உணவாக வரக்கூடிய காற்றில் நாம் ஜெபித்த இந்த மந்திரம், நாம் சிந்தித்த இந்த மந்திரமே நமக்கு உடலுக்கு உணவாக மாறி நம் உடலில் உள்ள இந்த காற்று உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவுக்கும் பிராணவாயு என்று சொல்லக்கூடிய அந்த காற்று எப்படி உள்ளே பாய்கிறதோ அதுபோல இந்த பிராணவாயுவில் இந்த நமச்சிவாயங்கிற மந்திரத்துக்குண்டான அதிர்வலைகள், அந்த வைப்ரேஷனோட அந்த பிராணவாயு உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போகும். இதே இது நீங்கள் அந்த விரதத்தன்னைக்கு முழுவதுமாக சாப்பிட்டுட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உணவு தான் அந்த இதில் போகுமே ஒழிய இந்த நமச்சிவாய மந்திரத்தின் உணர்வு உங்களுக்கு முழுவதுமாக போகாது. அதனால தான் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இருக்கணும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாட்டே 3 வகையாக சொல்லுவாங்க. 3 வேளை சாப்பிட்றவங்களுக்கு பேர் ரோகின்னு வாங்க. 2 வேளை சாப்பிட போவருக்கு போகின்னு வாங்க. ஒரு வேளை சாப்பிடுபவரை யோகின்னு சொல்லுவாங்க. அப்போ யோகம் அப்படிங்கிறதனுடைய உட்பொருள் என்னவென்றால், நீ ஜெபிக்கக்கூடிய மந்திரங்கள், நீ நினைக்கக்கூடிய எண்ணங்களையே நீ உணவாக உட்கொண்டு உட்கொண்டு உன்னுடைய ஆன்ம பலத்தை பெருக்கிக் கொள்வது. அப்போ முதல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விரதம் அப்படிங்கிறதுல இந்த விரதமாக இருக்கும்போது நம் வெளியிடும் எண்ணங்கள், நம் வெளியிடும் மந்திரங்கள், நம் நினைக்கக்கூடிய ஜெபிக்கக்கூடிய மந்திரங்கள், நினைக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கே அது உணவாக வந்து உங்கள் உணர்வோடு கலக்க ஆரம்பிக்கும். அப்போ இறை அருளை நாம் பெறுவதற்காகத்தான் இந்த மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம வழிபாட்டுக்கே போகிறோம். அப்போ அந்த இறை அருளை பெறுவதற்கு முதலில் நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த உடல் தயாராக இருக்க வேண்டும். நம்ம ஒரு விஷயத்தை வாங்குறோம்னா ஒரு கேரி பேக் இருக்குன்னு வச்சுக்கோ. இந்த கேரி பேக் வந்து அரை கிலோ தான் வெயிட் தாங்க முடியும். அதில் 5 கிலோ கொண்டு வந்து ஒரு 5 கிலோ தங்க கட்டி உள்ளே போகிறோன்னு வச்சுக்கோங்க, அது உடஞ்சிக்கிட்டு கீழே தான் போகும், நம்மகிட்ட ஒட்டாது. அப்போது இந்த உடல் என்ற கூட்டை அந்த இறையருளை பெறக்கூடிய பக்குவத்திற்கு நாம் முதலில் மாற்ற வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இறைவனுக்கு நீங்கள் அந்த பூஜைக்காக கொடுக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், மலராக இருக்கட்டும், இல்லை ஒரு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்ச நேரமாவது, மினிமம் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரமாவது உங்களுடைய கைக்குள்ள அதை வச்சு கண்ணை மூடி இறைவனுடைய நாமத்தை ஜெபித்து அந்த கொடுக்கக்கூடிய பொருளில் வந்து உங்கள் உடலுடைய உணர்வோடு அந்த இறை உணர்வையும் கலந்து தான் நீங்கள் அந்த பொருளை வந்து இறைவனுக்கு கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மலர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு பூ வாங்கி கொடுக்குறோம், ஒரு மாலை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, வெளியில யாரோ கட்டிக்கிட்டு இருக்க மாலையை வெளியில யாரோ கட்டின பூவை வாங்கி கொண்டு கொடுப்பதற்கு அவங்க அந்த பூவை எடுத்து கட்டும்போது என்ன உணர்வோடு கட்டுவாங்கன்னா, இது நல்ல வியாபாரம் ஆகணும், நான் வாங்கினவையோட நிறைய விற்கணும், இந்த எண்ணம் தான் அதில் பதியப்பட்டிருக்கும். அதே இது நீங்கள் காலையிலேருந்து விரதமாக இருந்து அந்த பூவை ஒவ்வொரு பூவாக எடுத்து நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி உங்களால் கட்ட தெரியுதோ இல்லை ஊசியை வச்சு நூலை வச்சு கோர்க்குறீங்களோ, உங்கள் கையால் அந்த மலரை கோர்க்கும்போது உங்கள் மனதில் இருக்கும் பிரச்சனைகள், உங்கள் தேவைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுக்கு வர வேண்டிய மாற்றங்கள், நீங்கள் விரும்புவதை எல்லாத்தையுமே அந்த மலரோடு சேர்ந்து நீங்கள் பதித்து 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 உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அந்த மலருடைய வடிவத்தில் நீங்கள் அந்த எண்ணத்தை எல்லாம் அதில் பதிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் அந்த மலரை கொண்டு போய் பெருசாக நீங்கள் மாலையை வாங்கி கொடுக்குறோம், ஒரு 4 பூவை உங்கள் கையில் கோர்த்து கூட கொண்டு போய் இறைவனுக்கு நீங்கள் உங்கள் கையால் அந்த பூவை பிடுங்கி, இல்லை நீங்கள் உங்கள் கையால் அந்த மலரை வாங்கி மலரை தண்ணியை தொட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த நமச்சிவாய மந்திரத்தை அந்த முதல்ல உருவேற்றி அதை நீங்கள் கோர்த்து அந்த இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் போது உங்களுடைய தேவைகளையும் சேர்த்து இறைவனிடம் சமர்ப்பிக்கிறீங்க. நீங்கள் யாரோ வாங்கி கொடுத்த பூவு, கடையில் வந்து லாபத்துக்கு விற்கணும்னு சொல்லி விற்றதுடைய பொருள், இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது அது வந்து முழுமையாக இறையாற்றலை போய் சேராது. அப்போ முழுவதுமாக ஒன்று இறைவனை அடைய வேண்டும் என்றால் உங்களுடைய முழு ஈடுபாடு அதில் இருக்கணும். உதாரணத்துக்கு பாலே வாங்கி கொடுக்குறீங்க அபிஷேகத்துக்கு அப்படின்னா, பாக்கெட்டில் பாலை வாங்குறீங்க, வாங்கி கொண்டு வந்தாங்க அப்படின்னு கொண்டு அப்படி கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்காதீங்க. பாக்கெட்டில் பாலை வாங்குங்க, அதை உங்கள் 2 கைக்கு நடுவில் வைங்க, ஒரு 5 நிமிஷமாவது ஒரு கால் மணி நேரமாவது கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடி அதில் வந்து உங்களுடைய மனதில் இருக்கும் குமுறல்கள் அதோடு சேர்த்து இறைநாமத்தை வந்து நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு மினிமம் ஒரு 100 தடவையாவது அதில் ஜெபித்து அந்த பாலில் வந்து உங்களுடைய உணர்வை அந்த பாலில் பதிந்து அப்புறம் அந்த பாலை கொடுக்கும்போது அந்த பாலால் செய்யப்படும் அபிஷேகம் இறைவனுக்கு போய் சேரும் பொழுதே அது உங்களுடைய பிரச்சனைகளை, எண்ணங்களை, விருப்பங்களை எல்லாமே அந்த பாலோடு சேர்ந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் ஆகிவிடும். நீங்கள் வெளியில வந்து ஒரு 100 பேர் 100 பேர் நின்றுட்டு அவங்க அவங்களுடைய தேவைகளை மொத்தத்தில் கூட்டத்தோட கத்திக்கிட்டு இருக்கும்போது வெளியிலேருந்து சொல்லாட்டி அவங்க மனசுல எண்ணமாக அவங்க சொல்லி கொண்டு இருக்கும்போது 10ஓட 11ஆக நீங்களும் நின்று கொண்டு அதை செய்யும்போது அது பூரணமாக இறைவனை அடையுமா என்றது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அதே இது நீங்கள் தொடுத்த மலர், நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பூஜை பொருள், இது எல்லாத்தையுமே பொறுமையாக நீங்கள் வீட்டில் வச்சிருந்து வாங்கினோடனே இருந்த கடைக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி விற்கிறத அப்படியே வாங்கி கொடுக்குற பழக்கத்தை வைக்காதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் வாங்கின பொருளை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வேண்டி, இந்த மாதிரி பிரதோஷ பூஜைக்கு போகிறேன், உன்னுடைய அருளோடு இறை அருளையும் பெற்று நான் இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்றத வேண்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சிவலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க சிவலிங்கத்துக்கு முதல்ல பிரதோஷத்தன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்க சிவலிங்கத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதற்கு ஒரு அபிஷேகம் செய்து அதை வேண்டி விட்டு அதுக்கப்புறம் இந்த பொருளை உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போகிறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டு போய் எதையும் அழிக்க வல்ல இறைவனிடம் கொண்டு போய் அதை சமர்ப்பிக்கும் போது அதை அழிக்க வேண்டியதை அழித்து, ஆக்க வேண்டியதை ஆக்கி, நமக்கு வர வேண்டிய மாற்றத்தை இறைவன் சர்வ நிச்சயமாக நமக்கு கொடுப்பான். அப்போ இதுவரைக்கும் நம்ம எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி நீங்கள் உணர்ந்து ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது, அதுவும் இந்த பிரதோஷ தினங்களிலேயே இருக்கிற பிரதோஷங்களிலேயே மிக முக்கியமான பிரதோஷமாக சொல்லக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்ற நாளில் இதை செய்யும்போது உங்களுக்கு அளப்பரியாத மாற்றங்கள், வளம், நலம் எல்லாம் சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு எல்லளவு சந்தேகமும் இருக்கவே இருக்காது. நீங்கள் அந்த பிரதோஷத்துக்கு செஞ்சதுலேருந்து அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே பாருங்கள். நீங்கள் எந்த பிரதோஷத்தில் என்ன பிரச்சனைக்காக நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நான் சொன்ன போல காலையிலேருந்து விரதமாக இருந்து அந்த இறைநாமத்தை ஜெபித்து உங்கள் கையாலே பூ தொடுத்து அபிஷேகம் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி அதை உங்கள் கையிலேயே வைத்திருந்து அதுக்கு உருவேற்றி அதற்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் அந்த கோயில் அதை கொடுத்து அந்த அபிஷேகத்தை பார்த்துவிட்டு நீங்கள் வரும் பொழுது உங்களுடைய பலன், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் இறைவனிடம் பூரணமாக நம்ம சேர்த்து விடுவோம். அப்படி சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் வந்து நீங்கள் இதுவரை போய் நீங்கள் செய்த பலனை விட இந்த பலன் வந்து மிக உன்னதமான ஒரு பலனாக உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்வில் நல்ல வளமும் முன்னேற்றமும் எல்லாம் ஏற்படும். இறைவனோடு உங்களுக்கான நெருக்கமும் அதிகரிக்கும். நீங்கள் அந்த நெருக்கத்தை அதிகமாக உணர்வீர்கள். ஆதலால் எப்படி இந்த சனி பிரதோஷம் இல்லாத பிரதோஷ வழிபாடு என்று நீங்கள் வழிபாடு என்று எதை செய்தாலும் அதை உணர்வோடு செய்ய வேண்டுகிறேன். இல்லையா நான் கடையில தான் போய் வாங்க முடியும், என்னால் பூவெல்லாம் கையில் தொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் கூட கடையிலேருந்து வாங்கின பூவில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு உங்கள் கையில் அந்த பூவை வச்சு, இல்லை உங்கள் கையில் அந்த மாலையை வச்சு ஒரு காமன் நேரத்தில் இருந்து அரை மணி நேரமாவது கண்ணை மூடி அந்த இறை நாமத்தை ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் மனதுக்குள் நீங்கள் சொல்லாமல் விட்ட விஷயங்கள் கூட உங்கள் உடம்புல பதிஞ்சு இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களின் வழியாக அதனோடு சேர்த்து இறைநாமத்தை நீங்கள் சொல்லும்போது அந்த இறைநாமத்தோடு சேர்ந்து உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் முதற்கொண்டு அந்த மலர்களோடு இறைவனுக்கு அது வந்து அந்த மலர்கள் அதை உள்வாங்கும். அதோடு நீங்கள் கொண்டு போய் அந்த இறைவனுக்கு அதை சமர்ப்பிக்கும் போது உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் மிக சரியான இடத்தில் நீங்கள் சமர்ப்பித்து விடுவீர்கள். அப்போது ஒரு சமர்ப்பணம் நடக்கும்போது அங்கிருந்து நமக்கு அந்த பலன் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். அதனால் பிரதோஷ வழிபாடு பொதுவாக வழிபாடுனா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நிறையா பேருக்கு தெரியல. பொதுவாக வந்து எல்லாம் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்றாங்க, போய் வேடிக்கை பார்க்குறாங்க, முண்டி அடிச்சுட்டு போய் இதில் பார்க்குறாங்க. இன்னும் நம்ம பிரதோஷத்தை பற்றி இன்னும் ஆழ்ந்து பேசுவோம். புராண கதைகள் பிரதோஷம்னா ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு அடுத்து வர்ற வீடியோவில் நம்ம பிரதோஷத்தை பற்றிய புராண கதைகளை சொல்லுவோம். ஏன் பிரதோஷ அன்னைக்கு மட்டும் மற்ற வழிபாடை விட பிரதோஷ வழிபாடு ஏன் சிறப்பு என்பதை பற்றியும் அடுத்து வர்ற வீடியோக்களில் நம்ம பேசுவோம். அதனால் இந்த மகா பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய பிரதோஷ தினத்தில் நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கொஞ்சம் நீங்களே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுத்தி பாருங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.